வந்து நம்ம காடை சிக்ஸ்டி ஃபைவ் தான் பண்ண காடை பார்த்தீங்கன்னா கடையில் பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணி நல்லா வாங்கிட்டு வந்து நல்லா காடை சுத்தம் பண்ணி நல்லா எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா வந்து ரெடி பண்ணிக்கிறோம். கொஞ்சமாக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்குவோம். சில்லி பவுட்ரு, சீரக பவுட்ரு, வந்து கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்குறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறோம். பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி, வீட்டு மிளகா பொடி கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கிறேன் நண்பர்களே. உப்பு வந்து கொஞ்சம் போட்டுக்கிறேன் நண்பர்களே. நல்லா வயிற்றுக்கெல்லாம் வச்சு நல்லா அமுக்கிடுவோம். போதும், இந்த எண்ணெய் போதும். பாருங்க, முழு காடை பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே வாங்கிட்டு வந்து வறுத்துட்டோம். இந்த கஷ்டம் வந்து உடச்சி லெக் பீஸை பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு பார்ப்போம். நண்பர்களே பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராக இருக்கும் நண்பர்களே.